நடிகர் சரத்குமாரோட மகள் varalakshmi இன்னைக்கு தன்னோட முப்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாளை கொண்டாடிட்டு இருக்க நிலையில அவங்களுக்கு radhikaவும் sarathkumarும் வாழ்த்து தெரிவிச்சு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நடிகர் sarathkumar லாஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம் சாயா அப்படின்றவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த ஜோடிக்கு மகளா பிறந்தவங்க தான் varalakshmi. லாஸ்ட் டூ தௌசண்ட்ல sarathkumar சாயாவை டிவோர்ஸ் பண்ணிட்டு நடிகை radhikaவை செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. இந்த ஜோடிக்கு ராகுல் அப்படின்ற மகன் இருக்காங்க. sarathkumarோட முதல் மனைவி சாயா இப்போ தன்னோட மகள் varalakshmi கூட ஹைதராபாத்ல வசிச்சுட்டு வராங்க. sarathkumar மகள் varalakshmi விக்னேஷ் சிவன் இயக்கிய போடா போடி படம் மூலமா கோலிவுட்ல ஹீரோயினா இன்ட்ரோ ஆனாங்க. இதை அடுத்து விஜயோட சர்க்கார், தனுஷோட மாரி டூ, விஷாலோட சண்டைக்கோழின்னு நிறைய மூவிஸ்ல வில்லியா நடிச்சு அசத்துன varalakshmi அதுக்கப்புறம் டோலிவுட் பக்கம் போயிட்டாங்க. அங்க அவங்க நடிச்ச மூவிஸ் எல்லாமே வரிசையா ஹிட் ஆனதால varalakshmiக்கு அடுத்தடுத்து மூவி சான்சஸ் எல்லாம் குவிய ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு நடுவுல ரீசெண்டா நடிகை varalakshmiக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. அவங்க நிக்கலாய் அப்படின்றவரை ரொம்ப சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. மும்பையில ஆர்ட் கேலரி நடத்திட்டு வர நிக்கேலாயும் varalakshmiயும் ரொம்ப நாளாவே லவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவங்களோட லவ்வுக்கு குடும்பத்தினர் ஓகே சொன்னதால அடுத்து நெருங்கிய உறவினர்கள் முன்னிலையில நிச்சயதார்த்தமும் நடந்திருக்கு. இந்த நிலையில நடிகை varalakshmisarathkumar இன்னைக்கு தன்னோட முப்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடிட்டு வராங்க. இவங்களுக்கு சோசியல் மீடியால வாழ்த்துக்கள் குவிஞ்சிட்டு வருது. அந்த வகையில sarathkumarோட ரெண்டாவது மனைவி radhikaவும் sarathkumarும் varalakshmiக்காக ஸ்பெஷல் வீடியோ ஒன்ன போஸ்ட் பண்ணி பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோஸ்களுக்கு லைக்குகளும் குவிஞ்சிட்டு இருக்கு.